ஓகே மக்களே, நாங்கள் வந்து அன்எக்ஸ்பெக்டட் பிளானாக வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கிட்ட நிற்கிறோம். இங்கே என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கேயும் வந்துட்டு விசாக்குக்காக வந்துட்டு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஸோ அதான் வந்துட்டு நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸ் நிற்கிறோம். இப்போ உள்ளதான் போக போகிறோம். இது வந்துட்டு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம், யாழ் போலீஸ் நிலையம். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வெசாக் கூட வச்சிருக்கேன், சின்ன செட்டப்பை. இங்கே பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி போட்டு நிற்கணும். மாதிரி ஃபுல்லாக மின் விளக்கெல்லாம் அலங்கரிச்சிருக்கணும். சரி, இங்கே இருக்கும் பார்ப்போம். இதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சின்ன சின்ன வெசாக் கூடுகள், அதாவது நாங்கள் முதல் பார்த்ததை விட மற்றபடி சின்ன வெசாக் கூடு எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா வெசாக் கூடு சின்ன சைஸில் வெசாக் கூடு வச்சிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு வெசாக் கூடு உண்டு. இது எல்லாம் வந்து பார்க்க வித்தியாசமான ஒரு இதாக கிடக்கு சின்ன சின்ன இடங்கள். நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு இப்போ ஹாரி கொடுத்த நாங்கள் விசா கூடுதலை விட்டு போட்டு நாங்கள் அதே மாதிரி இங்கே வந்து சின்ன விசா கூடுதல் இங்கே இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்துட்டு சின்ன சைஸில் வந்து விசா கூடுதல் வச்சிருக்கணும். ஒன்லி அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே பக்கம் வந்துட்டு விசா கூடு கட்டி மின் விளக்களால் வந்துட்டு அலங்காரம் செஞ்சிருக்கணும். இங்கே பக்கமும் இங்கே வந்து விசா கூட வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் போய்கிட்டு இருக்குது. நினைக்கிறேன் இங்க வந்துட்டு சின்ன ஃபோல்ட் ஒன்று நடந்துரு போல, அப்போ அதை தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கணும். இங்கே பக்கம் போயிட்டு இருக்கு, பார்ப்போம். இது வந்துட்டு பார்த்தோம்னா போலீஸ் நிலையத்தினுடைய முன்பகுதி. இப்போ முன்பகுதியில வந்து பார்த்தோம்னா இந்த அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொண்டிருக்கணும். என்ன வந்துட்டு விசா கூட அந்த கட்டின உயர்த்தையில பட் இங்கே வந்து பார்க்கவும் இந்த இதுக்கு வடிவா இருக்கு, அட்மாஸ்பியருக்கு வடிவா இருக்கு. எனக்கு ஒரு மீடிங் வச்சுக்கணும் நினைக்கிறேன். இன்றைக்கு இரவைக்கோ இல்லை நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இங்கே பக்கம் பார்த்துட்டு அப்படியே போவோம். இங்கே வந்து பார்த்தோம்னா பச்சை புல்லுக்கு அப்படியே பச்சையாக வந்துட்டு வரிசையாக போட்டு வைக்கணும். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நீங்கள் உள்ளுக்கு வந்துட்டு அந்த விசா கூட கட்டிட்டு நிற்கிறோம். இங்கே பக்கம் வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணி நிற்கிறோம். மாதிரி இன்னும் கட்டி உயர்த்தையில் இங்கே பக்கம் பார்த்தோம்னா இங்கே இன்னொரு கூட இருக்கு. இதையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இருக்க கோட்டையை தேடி போவோம். அப்போ வேறு எங்கே கிடந்துச்சுன்னா அதை நாங்கள் இந்த காணொலியில் சேர்த்துக்கொள்வோம். ஃபைனலி வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து பார்த்துட்டோம். இங்கேயும் வந்துட்டு வெசாக் கொண்டாட்டம் வந்துட்டு இப்போ வெளிப்பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தது. அதையும் வந்து பார்த்து.